ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம நிலா வந்த அன்னைக்கே வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஊருக்குள்ளே பரவிடுச்சு. இப்போது நம்ம நிலா வந்து அந்த வீட்டை பற்றியும் அந்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றியும் உண்மை தெரிஞ்சதுனால தான் கோச்சிக்கிட்டும் பிடிக்காமையும் பதறி அடிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு கூட யோசிக்காமல் பேசுகிறாங்க. பல்லவன் பாண்டியன்ட்டு எல்லாருக்கும் ஒரு பக்கம் அசிங்கம், சேரன் அவர் ஒர்க் பண்ணுற இடத்துல அவங்களுக்கும் அசிங்கப்படுத்துகிறாங்க, நடேசனுக்கு டீ கடையில் அவமானம் ஏற்படுது. ஸோ இது எல்லாத்தையுமே யோசிக்காம நம்ம சோழன் நிலாவை பற்றி மட்டும் யோசித்து அவங்களுக்காக அங்கே போனால் அவங்க வீட்டில் இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்துட்டு இந்த கல்யாணம் பொய் கல்யாணம், உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் தாலியை கழட்டி கொடுத்துட்டு அப்பா கூடவே இருந்துடுறேங்க, அவர் என்ன சொன்னாலும் நான் கேட்க போகிறேன், இதுக்கு மேலே என் வாழ்க்கையை பற்றி கவலை இல்லை, என் அப்பாவோட உயிர் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அவங்கள போக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இதில் என்ன ஒரு உள்குத்து அப்படின்னு பார்த்தா, நம்ம நிலா அங்கே இருக்கும்போதே அவனை போட்டு தள்ளிட்டு இவளை சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா அங்கே இருக்கிறவங்க கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அந்த விஷயத்த காதில் வாங்கிட்டு நம்மளால ஏன் சோழனும் அவங்க குடும்பமும் பாதிக்கப்படணும் அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்த பண்றாங்க. இப்படி சொன்னா நிலா இந்த முடிவுக்கு வருவாங்கன்னு தெரிஞ்சுதான் அவங்களுமே சும்மா கட்டிக்கு அப்படி மிரட்டினாங்க. நிலா ஏமாந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி சேவ் ஆக போறாங்கன்னு வெயிட் பண்ணி.